வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாட்களிலே இந்த பிராணிகளினுடைய தொழிற்பாட்டை, அதாவது வந்து பிராணிகள் நுண்ணங்கிகளுடைய தொழிற்பாட்டை நாங்கள் அல்ல அவனுடைய பெருக்கத்தை அல்ல அவற்றுடைய அழிவுக்கு காரணமாக மனிதர்களுடைய செயற்பாடு இருப்பதன் காரணமாக தாவரங்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அந்த வகையிலே நாங்கள் பிராணிகளுடைய தொழிற்பாட்டை எங்களுடைய சுற்றாடலை ஊக்குவிப்பதன் ஊடாக தாவரங்களிலிருந்து கிடைக்கின்ற நன்மைகளை பெருமளவில் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற தகவல்கள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. மூன்றாவது விடயம், நான் முதல்ல உங்களுக்கு கூறியிருந்தேன், இந்த மண்புழுக்கள் தொழிற்படுவதன் ஊடாக தாவரங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கின்றது என்று. இரண்டாவது விடயம், இந்த நுண்ணங்கி தொழிற்பாடுகள் தாவரங்களுக்கு வகையான நன்மைகளை தருகின்றன. மூன்றாவது விடயம், இந்த மகரந்த சேர்க்கை. உண்மையில் நாங்கள் தோட்டங்களை நடுகின்ற போது நிறைய, அதாவது எண்ணிக்கையிலே அதிகமான தாவரங்களை நடுகின்றோம். அவ்வாறு நடுகின்ற போது அங்கே ஏராளமான பூக்கள் பூக்கின்றன. அவ்வாறு பூக்கின்ற போது மகரந்த சேர்க்கை அங்கே ஒரு பிரச்சனையாக இருப்பதில்லை. ஏராளமான மகரந்தம் காற்றிலும் சரி, இல்லை பிராணிகள் ஊடாகவும் சரி, பல்வேறுபட்ட தொழிற்பாடுகள் ஊடாக அங்கே மகரந்த சேர்க்கை நடைபெறுகின்றது. தோட்டங்களிலே தாவரங்கள் பூத்து காய்ப்பதிலே அது ஒரு சவாலான விடயம் என்பதற்கு மேலதிகமாக வீடுகளிலே இருக்கின்ற பயிர்களிலே காய்கள் தோன்றாமல் இருப்பதற்கு, காய்கள் குறைவாக இருப்பதற்கு இந்த மகரந்த சேர்க்கைக்கான சரியான ஒரு சூழல் இல்லாதது மிக முக்கியமான ஒரு காரணம். என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த பல்வேறுபட்ட பூக்கள் ஆண் பூக்களாகவும் பெண் பூக்களாகவும் பூக்கின்றன. ஒரே பூவிலே ஆணகம் பெண், அதாவது வந்து ஒரே பூவிலே மகரந்தமும் குறியும் இருக்கின்ற போது அங்கே இலகுவாக மகரந்த சேர்க்கை நடக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரியும், பல பூக்கள், கொடி பூக்கள் கூடுதலாக இந்த புடோல், பாகல், பூசணி, பீர்க்கு போன்றவையெல்லாம் ஆண் பூக்கள் வேறாகவும் பெண்கு கூடுதலாக கொடித்தாவரங்களே இந்த நிலைமை காணப்படுகின்றது, வேறாக இருக்கின்றன. இவ்வாறான நிலைமையிலே அங்கே அயன்மகரந்த சேர்க்கை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பூவிலே இருக்கின்ற மகரந்த மணிகள் காவிக்கொள் கொண்டு வரப்பட்டு இங்கே பூவோடு குறியிலே சேர்க்கப்படுகின்றன. அவ்வாறு சேர்ப்பதற்கு பிராணிகள் பெருமளவிலே உதவி செய்கின்றன. மிக முக்கியமாக இந்த தேனீக்கள், இந்த தேனீக்கள் கூடுதலாக பூக்களிலே தேன் குடிக்க வருவதன் ஊடாக தேனை, அதாவது அவற்றுடைய உணவாக தேன் இருக்கின்றது. ஆகவே அவை அந்த தேனை பூக்களிலே இருந்து தான் தேடிக்கொள்கின்றன. அவ்வாறு தேடுகின்ற போது அவற்றின் ஊடாக இங்கே இந்த மகரந்த மணிகள் கடத்தப்பட்டு மகரந்த சேர்க்கை நடைபெறுகின்றது. எனவே எங்களுடைய வீட்டுச் சூழலிலே இந்த தேனீக்களினுடைய நடமாட்டம் அதிகமாக இருப்பது மிக நன்மையான ஒரு விடயமாக இருக்கும், தோட்டம் செய்பவர்களுக்கும் பயிர்களை நடுபவர்களுக்கும் பயன்பெறுவதற்காக.
நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியிலே காட்டியிருந்தேன். எங்களுடைய கூடுதலாக எங்களுடைய வீட்டுச் சூழலிலே நாங்கள் தாவரங்களை நட்டு தாவரங்களுடைய அளவு அதிகமாக இருக்கின்றவை தானாகவே எங்களுடைய வீட்டுச் சூழலிலே தேன் கூடுகள் காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தேனீக்களுடைய தொழிற்பாடு மிக முக்கியமானவையாக இருக்கின்றன எங்களுடைய வீட்டுச் சூழலிலே. ஏனென்று சொன்னால் நான் சொன்னது போல இவ்வாறு ஆண் பூக்கள் பெண் பூக்கள் என பூக்கின்ற தாவரங்களிலே மகரந்த சேர்க்கை ஒரு சவாலுக்குரிய பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. சில தாவரங்களிலே நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, சில தாவரங்களிலே காலையிலே ஆண் பூக்களும் மாலையிலே பெண் பூக்களும் பூக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே இவற்றினுடைய மகரந்தங்கள் இந்த பிராணிகளுடைய கால்களில் அவனுடைய உடல்களிலே பிரண்டிருக்கின்ற போது அவர்கள் காலையில் ஆண் பூக்களிலும் மாலையில் பெண் பூக்களிலும் தேனை குடிக்கின்ற போது இதை இலகுவாக மகரந்த சேர்க்கை நடைபெறுகின்றது. அதே போல தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள் போன்றவை மிக முக்கியமாக தேனை, தாவரங்களுடைய தேனை உணவாக உட்கொள்கின்ற, தாவரப்பூக்களில் இருக்கின்ற தேனை உணவாக உட்கொள்கின்ற பிராணிகள் அனைத்துமே இந்த மகரந்த சேர்க்கைக்கு உதவுகின்ற பிராணிகளாக இருக்கின்றன. எனவே அவற்றையும் எங்களுடைய சூழலிலே நாங்கள் வளர்வதற்கும் பெருகுவதற்கும் ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.